இன்றைக்கி குக்கரில் நாட்டுக்கோழி குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம்.
தக்காளி சேர்த்துங்க.
தக்காளி சேர்க்காம வைக்கிறேன் நான், அது எப்படின்னு பார்க்கலாம். தக்காளி நான் எப்பயுமே சேர்க்க மாட்டேன். பாருங்கள், இந்த கரண்டியில் நான் ஒன்றே கால் கரண்டி ஊற்றிருக்கிறேன் எண்ணெய். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. அப்படியே ரெண்டு கொத்து கருவேப்பிலை போட்டுடலாம். நல்லா அப்படியே வணங்கட்டும். பாருங்க, இஞ்சி பூண்டு நல்லா வணங்கிருச்சு. இப்போ அது கூடவே சின்ன வெங்காயம் அரைச்சி வச்சது இருக்குது, அதையும் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து ரெண்டும் நல்லா வதங்கட்டும். இஞ்சி பூண்டு அடி பிடிக்காத இருக்கும், கொஞ்சம் உப்பு போட்டுடலாம். நான் எப்பயுமே கறி குழம்புக்கு தக்காளி சேர்க்க மாட்டேன். அதனால் இது மாதிரி நீங்களும் தக்காளி தக்கு சேர்க்காம வச்சு வச்சு பாருங்கள். தக்காளி சேர்த்தா அது ஒரு புளிப்பு தன்மை வரும். அது இல்லாமலே செஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எந்த கறி குழம்புக்குமே நான் வந்து தக்காளி சேர்க்க மாட்டேன். பாருங்கள், நல்லா வணங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம நாட்டுக்கோழி க கறியை எடுத்து போட்டுடலாம். இப்போ போட்டு எல்லாம் வதக்கி விடலாம். பாருங்கள், ரெண்டு லெக் பீஸ் போட்டிருக்கேன். இப்போ சேர்த்து நல்லா எல்லாம் வதக்கி விடலாம். நல்லா எல்லாம் சேர்த்து வதக்கி விடலாம். நல்லா வணங்கி கறியெல்லாம் உருண்டு வரட்டும். உப்பு போட்டு வணக்கி விடலாம். உப்பு போட்டு வணங்கினா நல்லா கறியிலெல்லாம் ஏறிக்கும். நல்லா வதங்கி வரட்டும். நல்லா ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வணங்கட்டும். கறியெல்லாம் உருண்டு வரணும். இதுக்கு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுடலாம் நம்ம. பாருங்க, கறியெல்லாம் உருண்டு வந்துருச்சு. வதங்கினா கறியெல்லாம் பாருங்க அப்படியே உருண்டு வந்துருச்சு. பாருங்க, கறியெல்லாம் நல்லா வணங்கிருச்சு. இப்போ நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். நான் வீட்லேயே அரைச்ச மசாலா அப்படி சேர்த்துக்கலாம். கறி மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கலாம் தேவையான அளவு. நான் ராகி மாவு ராகி வீட்லேயே எடுத்து வறுத்து அரைச்சி வச்சுருக்கிறேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து இப்போ கலந்து விடலாம்.
அப்படியே தண்ணி தெளித்து விடலாம். கொஞ்சம் தெளித்து விட்டு அப்படியே கலந்து விடலாம். மசாலாலாம் இறங்கிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம சேர்க்கலாம். வீட்டிலேயே அரைச்ச மிளகாத்தூள் நான் கொஞ்சமாக தான் சேர்க்குறது, ஃபுல்லாக காரம் இருக்கும். இப்போ நாம் இதில் தண்ணி சேர்த்துடலாம். இப்போ நாம் குக்கர் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ வெந்துருச்சான்னு பார்க்கலாம். பாருங்க, குழம்பு வெந்துருச்சாட்டிருக்கு. ஆ குழம்பு வெந்துருச்சு. கறியெல்லாம் நல்லா சாப்பிட்டா வெந்துருச்சு. ம் இப்போ நாம் கடல தேங்காய் இதில் ஊற்றலாம். கடல தேங்காய் இப்போ ஊற்றிக்கலாம். இன்னும் ஒரு நல்லா இந்த கடல தேங்காய் பச்சை வாசம்லாம் போகிற அளவுக்கு ஒரு கொதி வரட்டும். பச்சை வாசம்லாம் போட்டு அந்த அளவுக்கு ஒரு கொதி வரட்டும். பாருங்க, குழம்பு வெந்துருச்சு. குழம்பு வெந்துருச்சு. இப்போ கொத்தமல்லி போட்டு இறக்கி வச்சிடலாம். பாருங்க, தக்காளி சேர்க்காம நாட்டுக்கறி கோழி குழம்பு இப்படி செஞ்சு பாருங்க.